வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஜான்டியர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த ஜான்டியர் ஐம்பது நாற்பத்தஞ்சு D tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. கேரளா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்கிறனால இந்த வண்டியை கொண்டு சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. கேஎல் நம்பர் வண்டிங்க. கேஎல் ஐம்பத்தி ரெண்டு ஜே எழுபத்தி ஏழு நாற்பதுங்க registration number. Front and back பக்காவான ஒரிஜினல் பெயிண்டிங்க. எந்த இடத்துலையும் ஒரு துளி கூட பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஜெனியூனிட்டியான மெயின்டெனன்ஸில் தனி வண்டி வந்து வச்சுருக்கிறாங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி செவன் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஜான்டியர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி டிராக்டருங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்டிங்க. பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. சேற்றளவு பணிகளில் இது வரைக்கும் ஈடுபடாத டிராக்டருங்க. வண்டி வந்து பக்காவான ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி டிராக்டர் இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதனாயிரம் மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. ரொம்பவுமே குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி வந்து மிக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய நாற்பத்தி அஞ்சு H P four wheel moving power கொண்ட வண்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நிகழே விவசாயிகளை, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.